Hey partners, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க விஜய்.
ஐயோ,
பொங்கல் ஷாப்பிங் இல்ல, வருஷ பரப்பு ஷாப்பிங்க்கு போக போறோம்.
இன்னும் நீ பொங்கல்ல தான் இருக்கியா?
இந்த பொம்மையும் கூட்டிட்டு Roma வந்து
பொங்கல் தமிழ் நியூ இயர்க்கு சொல்லு.
தமிழ் புத்தாண்டுக்கு,
வாங்க வீடு கூட போறோம்.
தமிழ் புத்தாண்டு ஷாப்பிங், ஃப்ரூட்ஸ், கிராசரிஸ் எல்லாம் வாங்க நானும் சரசு Roma போறோம்.
வாங்க வீடு கூட போறோம்.
சீக்கிரம் போயிடலாங்க, ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க மேடம். போலாங்களா மேடம்? வாங்க போகலாம், போட்டுக்கலாங்க. Roma ஒரு வழியா பொம்மையை தூக்கிட்டு வந்துட்டேன், பத்திரமா வச்சுக்குவியா? நீயே பொம்மை மாதிரி தான் இருக்க, சிரிப்பு வேற,
இப்ப இவ்வளவு அழகா சிரிக்கிறால, இத புடுங்கணும்னு வச்சுக்கோங்க, டெரிபிளா கத்துவா.
தலை சீவனாலும் கத்துவா.
ஆமா, கத்த வைக்கலாமா?
ஆ வை,
ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி கம்மி.
இங்கே பாரு,
என்ன அங்க போறோமோ?
என்ன வாங்க போறேன்? ஆப்பிள். அவ்வளோ கூட்டம் பத்மா பழமுதிர்ச்சோலையில், ஊரே அங்கே தான் நிற்கிது பழம் வாங்குறதுக்கு. மாம்பழம் அங்கே கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் பாலக்கரை போய் எப்பயும் வாங்குற கடையில் மாம்பழம் வாங்கிட்டேன். ஸோ மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், அது இல்லாமல் அடிஷ்னலாக சில ஃப்ரூட்ஸ்.
வாழைப்பழம்.
மாமழ பழம்,
இவளுக்கு தனியாக கிரேப்ஸ் வாங்கியாச்சு. அப்புறம் வீட்டுக்கான கிராசரி ஐட்டம்ஸும் வாங்கியாச்சு. இதை தூக்கிட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆச்சு. டாவா சரசு வீட்டை திறக்கணும் மறுபடி ஒரு ஏன்ட்டான். கிரேப்ஸ் அதில் தான் இருக்குது, எடுத்துறேன்.
இல்லைங்க இல்லைங்க, நான் எடுத்து வச்சுட்டேன். இந்த விஜய் ஒரு படத்துல தேங்காய் மாத்தி கொடுப்பார்ல வடிவேலு, அந்த மாதிரி ஒரு மாத்தி திரும்பி எடுத்துட்டு வந்து ஆக்ஷன் போடுறாரு.
ஆமாம் ஆமாம்,
ஆக்ஷன்.
எங்கள் அம்மா எல்லா பாத்திரத்தையும் விளக்கி, சாமி பாத்திரத்தெல்லாம் விளக்கி கழுவி பீத்தாம்பரியெல்லாம் போட்டு பொட்டு வச்சு ரெடியாக வச்சுருக்காங்க. இப்போ போனால் எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. நாளைக்கு காலையில் வந்து கண்ணாடியில் தான் குளிக்கணும் இல்லை?
எஸ்.
சரி வா. கிரேப்ஸு அப்பா கொடுத்தியா? வந்தோடனே நீ மட்டும் கிரேப்ஸ் கிரேப்ஸ்னு சொல்லி எல்லாத்தையும் கழுவி சாப்பிட்டுட்டு இருக்க, அம்மாவுக்கு கொடுத்துட்டு.
ரோமாக்கு எல்லா ஃப்ரூட்ஸும் பிடிக்கும், இஷ்டப்பட்டு சாப்பிடுவா.
ஆமாம், இப்போ பாருங்க. Roma, உனக்கு யார் பிடிக்கும் சொல்லு.
யாரு?
சரி, உன்னை யார் வளர்த்தா? வாயை திறந்து சொல்லு.
உங்கள
அப்பாவா அம்மாவா?
நீ
அப்பா தான் வளர்த்தேன். எப்படி வளர்த்தேன்? என்ன சொல்றான்னு பார்த்தீங்களா? சரி, நீ நைட் என்ன டின்னர்மா?
ஏனுங்க அதை எக்ஸ்பிளைன் பண்ணக்கூடாது?
அதை நான் சொல்லவே இல்லை, எக்ஸ்பிளைன் பண்ணட்டும். என்னம்மா டின்னர் நைட்டு?
நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அது என்ன சொன்னாங்க?
நான் என்ன சொல்ல, சோறு ஊட்டி ட்ரெஸ்ஸு மாற்றி ஆய் கழுவி விட்டு வளர்த்தணும் அம்மா. சரி, டின்னர் என்ன?
நைட்டு சப்பாத்தி செய்யறேன்.
சரி சரி சரி.
உங்களுக்கு தேங்காய்
தக்காளி வாங்கிட்டு வரேன்.
ஸோ நைட்டுக்கு வந்து இப்போ நிறைய ஒர்க் இருக்குது. சப்பாத்தி போட்டு வீடெல்லாம் கூட்டி தொடச்சி கோலம் போட்டு, ஆமாம் எல்லாம் பண்ணி.
நைட்டே பண்ணிடுறீங்க.
ஏன்னா விடிய காத்தால வந்து அந்த மாப்பழ வாழை இந்த இதுலலாம் முழிக்கணும். அதனால வந்து நைட்டே எல்லாம் செஞ்சு வச்சிருவாங்க மம்மி.
மீன்வேல் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி எப்பயுமே வேலை பார்க்குறப்ப டிவி பார்க்காம இருக்க மாட்டாங்க. இப்போ வந்து டிஸ்னி ஹாட் ஸ்டாரில் பிரேமலு படம் பார்த்துட்டு இருக்காங்க இல்லை?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. பட் எனக்கு வேணாம், இன்ட்ரெஸ்ட் இல்லை.
நீங்க பார்க்கலையா? உங்களுக்கு எனக்கு தெரியும், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் எப்பவுமே என் கூட பார்க்கணும்னா இருக்காது, தனியா பார்த்துட்டு இருப்பீங்க.
அப்படி கிடையாது. எனக்கு வந்து கிரைம் ஸ்டோரிஸ் படிக்கும். நான் சில படம்லாம் பார்க்கவே இல்லை, பார்க்கவும் மாட்டேன். இந்த படம் எனக்கு பார்க்கணும்னு தோணல, திடீர்னு தோணுச்சு பார்ப்பேன்.
எல்லா படமும் பார்ப்பேன், நல்லாவே இல்லைனாலும் பார்ப்பேன்றீங்க.
இன்னைக்கு தோணலைன்னா பார்க்க மாட்டேன்.
தோணாது.
சரி, நான் போய் தக்காளி வாங்கிட்டு வரேன்.
வாங்கிட்டு
இது யாரு டிஷர்ட் கூட ஒளிஞ்சிட்டு இருக்கு? சரசு,
எஸ்,
என்னோட ஃபேவரட் ரெசிபி நீயே குக் பண்ணுறியா?
ஆமா, நீங்க தான் நான் தான் செய்யணும்னு வேண்டுகோள் வச்சதுனால நான் செய்றேன்.
ம், நல்லா நிறையா செய்.
அதான்
நானே எவ்வளோ சாப்பிட்றேன்னு உனக்கே தெரியும். என்னோட ஃபேவரட் சைடிஷ்.
இதுக்கு வந்து ஆக்சுவலாக 6 பேருக்கு செய்ய வேண்டியது உங்களுக்கு தான் செஞ்சுட்டு இருக்கேன்.
ஆ சூப்பரே சூப்பரே.
நீங்களே சாப்பிடுங்க. ம்
என் மனைவி கைப்பக்கத்தில் சுட சுட நெய் சப்பாத்தி அண்ட் இந்த தக்காளி எத்தனை நாளாக கேட்டுட்டு இருக்கேன். 3 மாதம் கழிச்சு இன்னைக்கு தான் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி எனக்கு இதை வந்து ஏமாற்றி ஏமாற்றி சொர்க்கம்டா. எனக்கு வேறு எதுவுமே பிடிக்காது, தக்காளி மட்டும்தான். மசாலா கிசாலா எதுவுமே நான் எப்பயுமே சாப்பிட மாட்டேன். பூரிக்கு எனக்கு இதான் பிடிக்கும், வேறு எதுவுமே பிடிக்காது. சூப்பராக இருக்குது. அதுவும் பெங்களூர் தக்காளியில் ட்ரை பண்ணியிருக்காங்க, வேறு லெவல். இதை நான் அப்படியே சாப்பிடுவேன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, அப்புறம் பொமோகிரானேட்டு, பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம், அதுக்கப்புறமேட்டு கண்ணாடி, இதெல்லாம் செட் பண்ணிட்டு போயிட்டாங்க. உலக வரலாற்றில் முதல் முறையாக இல்லை, தினைக்கும் சரஸ் நைட்டு ரொம்ப நேரம் வேலை செஞ்சுட்ருப்பா. இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரா லோடு மாவு போட்டு வீட்டை கூட்டி கழுவி செட்டில் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் முடிச்சிடுவா. நேற்றே சரசு 12:30 தானே வந்தேன்.
ஆமா,
ஆனால் சரசை வந்து உயிரோடு வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பிரேமலு. ஓகே, இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் இன் அட்வான்ஸ்.
ஏன்ட்டியா சொல்றீங்க?
யார் அந்த டிவிக்கா சொல்கிறேன்?
நான் வீடியோல இருக்கோன்னு சொல்றீங்க நினைச்சேன்.
உனக்கு தான் சொல்றேன்னு சொல்லி நீங்கள் சொன்ன.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்
கூ தூக்க காலத்தில் இருக்கியா?
Mister Purush.
The next day.
வணக்கம் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நேற்று நாங்கள் வந்து என்ன ஃப்ரூட்ஸ் வாங்கினோம்னு சொன்னீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, அப்புறமேட்டு கிரேப்ஸு, பொமக்ரனேட்டு, பலாச்சுளை, மாம்பழம், வாழைப்பழம், இதெல்லாமே ரோமாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டோம். காலையில் வந்தோடனே நாங்கள்லாம் வந்து கண்ணாடியில் வச்சு சாமி கும்பிட்டோம். இப்போ வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடணும். ரோமா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, ரெஸ்ட் எடுக்கணும்னு விட்டாச்சு.
எங்கள் அம்மா டிவைனாக எல்லாத்தையும் ஏற்றி வச்சுட்டாங்க. டிஃபனும் ரெடி பண்ணிட்டாங்க. சரசு நானும் குளிச்சுட்டு வந்தால் தான் சாப்பாடு, சாமி கும்பிட்டா தான் சாப்பாடுன்றாங்க. இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சோனா முத்தா, அது பேர் என்ன, கடலை முத்து, கடலை முத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ எல்லாம் ஏற்றியாச்சு. சாமி கும்பிட்டு நிம்மதியாக சாப்பிடலாம். எல்லாமே நல்லா இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக வேண்டிக்கிங்க. All is well. பாலக்கரையில் இருந்தப்ப இந்த சாமி வாங்கினோம். ஆனால் அங்கே எங்களால் ப்ளேஸ் பண்ண முடியல. இங்கே வந்தோடனே தான் இந்த சாமியை கரெக்டாக செட் பண்ணோம். அதோட வராகியம்மன் எல்லா சாமியும் சேர்ந்து எல்லா விளக்கையும் ஏற்றி கற்பூரம் இதெல்லாம் காட்டுறப்போ ஒரு டிவைன் ஃபீலிங், நம்ம வீட்டிலே ஒரு கோயிலில் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க.
ஸோ வந்து நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு, எல்லாம் குளிச்சுட்டு வந்துட்டோம்.
சரசுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக போச்சு, குளிச்சுட்டு சாப்பிட சொல்லிட்டாங்கல்ல.
ஏன் அப்படிலாம் இல்லை, அதுதான் நல்லது. ஆனால் என்னன்னா நேரம் ஆக ஆக திரும்பி வேர்க்க ஆரம்பிச்சிருது. இந்த சம்மர் எவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த ரோட்டில் கடை வச்சுருக்கவங்கள பார்த்தா நினச்சாலே வீட்டுக்குள்ளே வந்துட்டு நம்மளே கசகசன்னு இருக்குன்றோம்.
ஸ்வீட்டோட கொண்டாடுங்கள்.
கொஞ்சம் சூரிய பகவான் கொஞ்சம் இது கொடுத்தா நல்லாயிருக்கும் மழையை.
சூரிய பகவான் மழை கொடுப்பாரா? எப்படிலாம் உளறா பார்த்தீங்களா?
அவர் போயிட்டாருன்னா வழி விட்டாருன்னா
வருண பகவான்.
உளருவா அப்படியே.
அருண பகவான்
சரி, நீ ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ண. உளறிட்டு இருக்காம பசியில்
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்.
உளறிக்கிட்டு இருக்க பசியில் அப்படியே என்னமோ சூரிய பகவான் வந்து மழை கொடுப்பாராம். மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, வேடிக்கை பார்ப்பாங்களா மாதிரி. இட்லி ஆவி பறக்குது, சீக்கிரம் எனக்கும்
ஆ
சீக்கிரம் டக்கு டக்குன்னு
பசிக்குது,
ஓகே, 2 இட்லி வைக்கிறேன்.
மூடி வை, மூடி வை.
ஆவி பறந்து பையன் இதுலேயே ஸ்டீம் பாத் எடுக்கலாம்ல, அவ்வளோ சூடாக இருக்குது.
நீ தான் சூடு தாங்க முடியலன்ற,
அப்புறம் பார்த்தோம்னா
மூடி வை.
ஆற வச்சு சாப்பிடு.
மம்மியோட ஸ்பெஷல் வடகரி, சென்னை ஸ்பெஷல் வடகரி திருச்சியில் எங்கள் வீட்டில். இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கலாங்க. ஓகே, என்னது இப்போ தேங்காய் சட்னி.
சரசு பிடிக்காது.
இந்த வடகரியை உங்கள்கிட்ட செய்ய சொன்னதே யாரு? நான் தானே. ஃபஸ்ட்டு நீங்கள் என்னால் தான் ஸ்டார்ட் பண்ணீங்க. கல்யாணம் முன்னாடி செஞ்சுருக்கீங்களா? என் கல்யாணத்துக்கு முன்னாடி அதான் நான் சொல்லி தானே செஞ்சீங்க.
அடுப்பாங்கல தான் செஞ்ச ஞாபகம் இருக்கா? மைக்ரோவனில் வச்சு செஞ்சோம். ஆமாம் ஆமாம், வாய் வச்சு.
ஒரு சோத்து பண்டாரம், ஆனால் நீ சொல்லி தான் செஞ்சுருப்பாங்க.
தேங்காய் சட்னி.
சாப்பிட்டு எப்படி இல்லைன்னு சொல்லு.
சூப்பர். மம்மி சமையல் பார்த்தே சொல்ல சூப்பராக இருக்குன்னு. வடகரியும் கொஞ்சம் இட்லி வச்சு சாப்பிட்டு பார்க்குறேன். சூப்பராக இருக்கு மம்மி.
அடிக்கிற வெயிலுக்கு தாகத்துக்கு எதையா ஒன்று கூலாக சாப்பிடணும்னு தோணும். நம்ம ஃப்ரிட்ஜில் தண்ணி போட்டால் உடனே உடனே குடிச்சிடுவோமா, அதனால் ஏதாச்சும் கிடைக்குதான்னு பார்த்துட்டு இருப்போம். வெளில போய் வெயிலில் வாங்கவும் முடியாது. ஸோ இந்த மாதிரி எங்கள் ஏரியாவில் வந்து தினைக்கும் குல்ஃபி போகுது. இந்த சத்தத்தை கேட்டுட்டு ரொம்ப ஓடி வந்து 2 குல்ஃபி ஸ்டாப் அப்படின்னு சொல்லி அவங்க நிப்பாட்டிடும். நான் போய் குல்ஃபி வாங்குறேன், நல்லா இருக்கும். எத்தனை பேர்த்துக்கு குல்ஃபி பிடிக்கும்? இது வந்து ட்ரெடிஷ்னல் குல்ஃபி. நான் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் சாப்பிட்ருக்கேன். இப்போ தான் பாக்ஸு பாட்டு கன்செல்லாம் வந்துச்சு.
நான் சின்ன வயசுல இப்படி சாப்பிட்டுப்பேன்.
அம்மா சின்ன வயசுல நீ தான் சாப்பிட்ற ஏறம்மா?
நான் சின்ன வயசுல இப்படி தொட்டு சாப்பிட்டுப்பேன்.
ஐயோ
அப்புறம் இப்படி
ஐயோ கியூட்டா இருக்காத.
Meanwhile.
எனக்கு இப்போ சிரிப்பாக வருது. எங்கள் அம்மா காலையிலேருந்து ஒரு பக்கம் ஷாப்பிங் போகணும் போகணும்னு கூப்பிட்டுட்டே இருந்தாங்க.
சிரிப்பா
ஒரு வாரமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் இப்போ போகலாம் போகலாம் இருந்துட்டு இருந்தேன்.
இந்த கருங்காலி மலை காசு வாங்கலாம்.
2 நாளாக வந்து சரியான கலவரமாக இருந்துச்சு. இன்றைக்கி கலவரம் ஆரம்பிச்சுது. இப்போ கிளம்புனா ஒரு வழியாச்சுன்னு எங்கள் அம்மாவை ரெடி பண்ணுறதுக்குள்ளே என் தம்பி வந்துட்டார் சர்ப்ரைஸாக. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோக்ராம் நல்லபடியாக கேன்சல் ஆயிடுச்சு. அதனால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எங்கள் ஆஃபீஸில் இங்கே எவ்வளோ நேரம் இருந்தாங்க?
இன்னைக்கு என்ன வந்து சரி இன்னைக்கு என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, சாம்பார், பருப்பு பாயாசம், புளிக்கூட்டு, இதுதான்
11 மணிக்கு அதுக்கு வந்து 5 மணிக்கு அங்கே சரஸ்வதி
அது இப்ப மாம்பழ தொக்கு, இது
மாம்பழம், இதெல்லாம் பொரியல், ரசம், இதெல்லாம் வந்து எங்கள் தம்பி வீட்டில் பேங்க் மேனேஜர் வீட்டிலேருந்து வந்துச்சு.
மாங்காய் பச்சடி.
இதோட எக் பப்ஸு, சப்பாத்தி, வடகறி, கேசரி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். எப்படி இருக்கு எக் பப்ஸு? இது பாருங்க, அஞ்சலி பாப்பா குளிச்சுட்டு இப்போ தான் வந்து ரெடியாக இருக்குது. டைம் பாருங்க, 4:30, 5 மணி
பார்த்தாச்சு. எத்தனை வாட்டி பார்ப்பாங்க அவங்க டைமை.
5 மணி ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு. நானும் ரோமா, பிரசன்னா 3 பேர் வந்து எந்த கோயிலுக்கு போகிறோம்? தீப்பாச்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம். பிரசன்னா வந்ததுனால
தீபாச்சு கோடைக்கு போறப்ப எனக்கு கப்ப பண்ணுங்க, பண்ணுங்க, வேப்ப பண்ணுங்க, கப்ப என்ன பண்ண அத்தா போய்.
இவ சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இந்த ட்ரெஸ்ஸு பாருங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இது பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கில் ஒயிட் ஃபாரஸ்ட் க்ரீம் வச்ச மாதிரி அழகாக இருக்குது. அழகாக இருக்கே. ஹேர் ஸ்டைல் பாருங்க, hair style, butterfly hair style. இப்போ வந்து ரோமா உங்களுக்காக ஒரு பாட்டுக்கு ஆடி காப்பா. கண்ணு கங்கங்க ஆடு, கண்ணு கங்கங்க கங்க ஆடு ஆடு கண்ணு, வெக்கப்படாத. இங்க பாருங்க, எனக்கே கொஞ்சம் யோசனையாக தான் இருக்கு. ரோமா பயங்கரமாக ஆக்டிங் பண்ணுது. K K K K K K K K K. இப்போ வந்து வெக்கப்பட்டு ஆட மாட்டேடுது. ஸோ இந்த ட்ரெஸ் யார் வாங்கி கொடுத்தா? ராஜுபாய் நந்தினி வாங்கி கொடுத்தாங்களாம். எவ்வளோ தெளிவாக கரெக்டாக சொல்லுது பாருங்க. நாங்கள் பேசுறதை வச்சு சொல்லுது. நாய் சண்டை போடுது, பயப்படுது ரோமா அதை பார்த்து. அங்கே பாரு, எங்கள் ஏரியாவில் வந்து டாக்ஸ் நிறையா இருக்காங்க. அடிக்கடி அடிச்சுக்குவாங்க, இப்படி கத்திக்குவாங்க. நம்ம அதை வச்சு பதறக்கூடாது.
பாய் ரோமு, அப்பா கூட ஜாக்கிரதையா போயிட்டு வா. அப்பா பத்திரமா பாத்துக்கோ, பாத்து கூட்டு போயிட்டு வா. சரியா? சரியா? உனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கா ரோமோ?
பிடிச்சிருக்கா அந்த ட்ரெஸ்ஸு?
இந்த ட்ரெஸ் எவ்வளவு பிடிச்சிருக்கு ரோமோ? இங்க பார்த்து சொல்லு.
சாமி கும்பிடு ரோமா, உளுந்து கும்பிடு.
கடைக்கு வந்து.
எங்கே ஐஸ்கிரீம் சாப்பிட வந்திருக்கலாம் ரோமா. கோயிலுக்கு போயிட்டு இந்த ஐஸ்கிரீம் கடையை பார்த்துட்டு சாப்பிடணும் சாப்பிடணும் என்னை கூப்பிட்டு வந்துட்டா. டான்ஸ் வேறு ஆடிட்டு இருக்கான் நடுவில். ஏ சண்டேனால டிராஃபிக் இல்லை, உள்ள போ உள்ள போ, தூக்குடா. ரோமாக்கு இந்த ஐஸ்கிரீம் ஷாப் ரொம்ப பிடிக்குங்க.
என்ன வேணும் உனக்கு?
போகிறப்பே பார்த்து என்ன கூட்டிகிட்டு போன்னு சொல்லிச்சு. நான் அதனால் கூட்டிகிட்டு வந்தேன். வந்தோடனே எனக்கு ஜெல்லி எடு, ஜெம்ஸ் எடு, லிட்டில் ஹார்ஸ் எடு, அதுக்கப்புறம் ப்ளூ கலர், க்ரீன் கலர்னு ஒவ்வொரு கலராக கேட்டு எல்லாமே டாப்பிங் பண்ணி சாப்பிட்டோம்.
ஆ, என்ன வேணும்? ஜெல்லியா? எல்லாம் சொல்லுவே நீ.
நம்ம செல்ஃப் டாப்பிங் தான் பண்ணணும். ஆனால் இங்கே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், பட் டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். ரோமாக்கு ரொம்ப பிடிச்சதுனால கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஜெல்லி அப்புறம்
3 பேர் ஒரு கப்பு, 2 ஃப்ளேவர், அல்ஃபோன்சா மேங்கோ, அதுக்கப்புறம் ப்ளூ ஸ்கை, எல்லா டாப்பிங்ஸும் ரோமா கேட்டதை ஆட் பண்ணிட்டோம்.
ஜெம்ஸ்.
என் தம்பி வந்து குல்கந்த் கேட்டான், அதையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ ரோமா எவ்வளோ க்யூட்டாக சாப்பிடுது பாருங்க.
கீழே போட்டுறாத, கீழே போட்டுறாத.
ஸோ நாங்கள் இப்போ வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எந்த இடத்துக்கு போகிறோம்?
பாலக்கரைக்கு.
பாலக்கரைக்கு. இங்கே பாருங்க, அடுத்த கெட்டப் சேஞ்சு நம்ம Roma.
பாலக்கரையில் வந்து செல்வமாரியம்மன் கோயில் பூச்செறிதல் விழா சித்திரை 1ஆம் தேதி நடக்கும்.
எஸ்,
அதுக்காக நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். ஆல் வித் ட்ரெடிஷ்னல் பால் குடம் வர வாரம் செவ்வாய்க்கிழமை.
பால் குடம் எப்போ
செவ்வாய்க்கிழமை 27ஆம் தேதி எங்கள் வீட்டுக்காரர் பிறந்த நாள்.
அப்புறம் இங்க பாரு, இப்படி வைக்கணுமா? இப்படி கையை வச்சு இப்படி பண்ணணுமா?
எப்படி எங்க? ஓ
நாங்க அந்த மஞ்சள் நீராட்டுக்கு பண்ணோம்ல, அந்த மாதிரி கை வச்சு பண்ணுவோம். மம்மி வாங்க மம்மி.
பண்ணுங்க.
கை
எங்கள் வீட்டுக்காரங்க 27ஆம் தேதி பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்.
அப்படி பண்ணுவோம்.
Roma பூச்சொரிலுக்கு போயிட்டு வந்துருச்சு.
ஏய், இங்க பாரு, அப்புறம்
ஜேசு பண்ணா அந்த ஷார்ட்ஸை பார்த்து பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணி உள்ள கிளம்புறப்ப பண்ண முடியலன்னு இப்போ வந்து பண்ண சொல்றா.
அதே மாதிரி
மீண்டும் மீண்டுமா
1 2 3 3.
2 3.
ஜேசே பார்த்துக்கோ. கோயிலுக்கு போய் நல்லா சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா குட்டி குட்டி பசங்கள்லாம் வந்து ரோமாவை பார்த்து Roma Roma நிறைய பேர் பேசுனாங்க. குட்டி குட்டி குழந்தைங்களாம் ஃபோட்டோஸ் எடுத்தாங்க.
என்னைய பார்த்து பேசவே இல்லை.
உங்கள்கிட்டையும் பார்த்து பேசுனாங்க, எல்லாத்தையும் பார்த்தும் பேசுனாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த பண்டிகை வருஷம் வருஷம் வந்து ஏப்ரல் மந்த் ஸ்டார்ட் ஆகும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து நாங்கள் இருந்த பாலக்கரையில் இருக்க கோயில். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு ஈரோட்டில் இருந்து வருஷம் வருஷம் இதில் பால் குடம்னு ஒரு பண்டிகை வைப்பாங்க. எப்படி இருந்தாலும் ஒடியாந்துருவார்.
தக்காருன்னு தக்காதான் குடும்ப ஜீவி அழகா தக்கா இருப்பாங்க.
வந்து 2 நாள் செம்ம ஜாலியாக இருப்பார். சின்ராசை கையில் பிடிக்காது, சின்ராசை கையில் பிடிக்காதுன்ற மாதிரி அப்படியே பறந்து ரெக்க கட்டி அடிச்சிட்டு இருப்பார். ஸோ இப்போ இன்றைக்கி அங்கே போனோன்னா அவரோட கொஞ்சம் ஞாபகங்கள் வந்துச்சு. எல்லாத்துக்கும் சேர்த்து சாமி கும்பிட்டாச்சு. அந்த அம்மனோட அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். மலேசியா சீரியஸில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சூப்பர் சூப்பராக வரப்போகுது. அது இல்லாமல் நம்ம குட்டி ரோமாவோட பர்த்டே எல்லாமே பயங்கரமாக இருக்கும். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். Take care, bye bye, love you all partners. It's me Vijay.
Saraswathy Vijay.
Take care, love you all, bye bye.